நானு அது எவ்வளோ தண்ணி வருது?
சரி. ஆ
ஒரு ஒன்றரை இன்ச்சு வருமா?
ரெண்டு இன்ச்சுன்னு சொன்னேன். நானூத்தி எண்பது அடியில ரெண்டு இன்ச்சுன்னு சொன்னேன்.
சரிங்க சார், சரிங்க சார். மொதல் ஆறு ஆ எ- எத்தனை அடி வரைக்கும் தண்ணி வந்துச்சு?
நாங்க எட்நூறு அடி போறோம். எது தண்ணி வருதா? நீங்க சொன்ன மாதிரி டாப் லேயர்ல கொஞ்சம் வந்துருச்சு.
சரி.
இப்போ வந்து வந்துட்டு இருக்கு. நீங்க எவ்வளவு அடி போறீங்க? நாலு இன்ச்சு வர வரைக்கும் போறேன்ட்டான்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
அவங்க எப்படி சொல்றான்னு தெரியல எனக்கு. ஒரு இன்ச்சு, அரை இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு எப்படி சொல்றான்னு தெரியல எனக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்.
அவங்க சொல்றதுதான்.
தண்ணி தண்ணி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வர்ற மாதிரி எனக்கு வீடியோ அனுப்பிச்சு வைங்க கொஞ்சம்.
ஆஹ் ப்ரெஷரா வரணும், வந்தா தானே தெரியுமா அது.
ஆமாம், அது கொஞ்சம் அப்போ தான் நான்.
ஐநூறு அடி தான் இப்போ. ஐநூறு அடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு அஞ்சு அடி போகுது, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு அடி போகுது.
சரிங்க சார், சரிங்க சார், நன்றிங்க சார்.
அந்த ரேட்ல ட்ரில் பண்றேன். இது சின்ன எக்யூப்மெண்ட், இது பெருசு இல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அஞ்சு அடிக்கு ஒரு வாட்டி அந்த பிட் எக்ஸ்டென்ஷன் ராடு போடணும்.
ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் இதாக தான் உங்களுக்கு காஸ்ட் ஆகும்.
ஆஹ் அதான். ஆஹ் அதுதான் அதுதான்.
சரிங்க சார், சரிங்க சார், thank you sir, நன்றி.
சரி, ரைட். அங்க தண்ணி வரும்போது இன்னொரு வீடியோ எடுக்கிறேன்.
ஓகேங்க சார், ஓகே.